என்ன ஐயா வெயிலே தாங்க முடியல.
மோசமாக வெயில அரிக்க காணோம். அப்படி உரு உருக்குது.
நான் வந்து என்ன செஞ்சேன், மத்தியானம் மேலே தண்ணியை ஊற்றிக்கிட்டேன்.
ஆ ஆ
நீங்கள் ஊற்றிப்பீங்களா? அதேமாரி நானும் ஊற்றிக்கிட்டேன். அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்காட்டியும் நல்லா காஞ்சிடுச்சு.
ஆ ஆ காஞ்சி காஞ்சி.
பாஞ்சாலாயா வீட்டிலேருந்து அவங்க தங்கச்சி பேரனுக்கு கல்யாணம்ன்ட்டு பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். அந்த பத்திரிக்கையை என்கிட்ட காலையில் காட்டினாங்க. அதே மாதிரி ஒரு புடவையும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த புடவையை தான் கட்டிட்டு கல்யாணத்துக்கு வரணுன்ட்டு பாஞ்சாலாயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பாஞ்சாலாயா வீட்டில் எனி டைம் பாட்டுக்கிட்டு தான் பாடிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நான் அதை தொல்லை கொடுக்கல. அவங்க பொண்ணு உள்ளேயே இருக்கிறதால பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நான் பரவாயில்லன்ட்டு தான் வீடியோ எடுத்தேன். பாஞ்சாலாயாவோட சொந்தக்காரங்க யாருமே வீட்டுக்கு அதிக நாள் வந்ததில்லை, ரொம்ப நாளுக்கு மேலே ஆகுதுன்னு சொன்னாங்க ஆயா. இப்போ அவங்க பேரனுக்கு கல்யாணம்னதும் ஆயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுவும் பிறந்த வீட்டிலேருந்து வந்த ப புடவைன்னா இன்னும் வித சந்தோஷம். இப்போ வந்து நம்ம வயசுலலாம் இப்போ அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் இருப்பாங்க. சில பேரில் வந்து வயசாயிடுச்சுனாலே அவங்கெல்லாம் தனிமைப்படுத்தும் போது அவங்களுக்கு அந்த ஞாபகம் வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே போல் தான் பாஞ்சாலாயா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எட்ட வந்ததுமே அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விசேஷம் ஏதாச்சும் காரியம்னா தான் ஒன்று கலப்பாங்க. அந்த நேரத்தில் சொந்த பந்தங்கள் கூடும்போது நம்மளுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். யாருமே இல்லை, நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுட்டோம், அண்ணன் இல்லை அம்மா இல்லை அப்பா இல்லைன்ட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கிற பாஞ்சாலாயாவுக்கு அவங்க தங்கச்சி பேரனுக்கு கல்யாணம்ன்ட்டு அவங்க பத்திரிக்கை கொண்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஒரு வயசுக்கு மேலே அந்த பழைய ஞாபகம்லாம் நினைக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்மளையே யோசிச்சு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் நம்மளாம் சின்ன பிள்ளையா இருந்திருப்போம். அப்போ வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கும். அப்போ வந்து அந்த பிடிக்காத விஷயத்துக்காக நம்ம சண்டை போட்டது இப்போ நினைக்கும் போது அந்த வயசில் நம்ம பக்குவம் இல்லாமல் இருக்கோமேன்ட்டு நினச்சி யோசிச்சிருப்போம். நம்மளும் நிறையா பேருக்கிட்ட சண்டை போட்டிருப்போம். அதையெல்லாம் இப்போ நினைக்கும்போது ச்சே நம்ம வந்து எவ்வளோ தப்பு பண்ணிட்டோம், சின்ன பிள்ளையா இருந்துட்டு எல்லார்ட்டையுமே சண்டை போட்டிருக்கோமேன்ட்டு நம்ம இப்போ தோணும்போது அவங்களெல்லாம் நம்மளுக்கு பார்க்கணும் போல் தோணும். பாஞ்சாலாயா வீட்டில் யாருமே சண்டை போட்டுக்க மாட்டாங்களாம், ஒத்துமையாக தான் இருப்பாங்களாம்.
பாஞ்சாலாயா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அக்கா தங்கச்சி நாலு பேராயா நாலு பேரா அவங்கவுங்களுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் நீ இந்த வேலை செய்யணும், நீ இந்த வேலை செய்யணுன்ட்டு அவங்கவுங்களுக்கு பிரித்து தந்துடுவாங்களாம். அதுபடி தான் ஆயா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மாலை நேரம் வெய்ய கொஞ்சம் தாழ்ந்து இருக்கும்போது ஆடு மேய்க்க அனுப்புவாங்களாம். கிராமத்து பக்கம் வயல் பக்கம் ஆயாலாம் மாடு ஆடுலாம் இட்டு போயிட்டு மேய்ச்சிக்கிட்டு வருவாங்களாம். அதிகமாக பாஞ்சாலாயா ஆடு மாடெல்லாம் எடுத்துக்கிட்டு போக மாட்டாங்களாம். அவங்க தங்கச்சிங்க தான் ஒரு இருபது ஆடுக்கு மேலே இட்டுட்டு போயிட்டு அவங்க வயல்லையே மேய்ச்சலுக்கு விட்டுக்கிட்டு விளாட்டுத்தனமாக விளாண்டுக்கிட்டு இருப்பாங்களாம். மேக்சிமம் ஆயா வந்து அவங்க அப்பா அதிகாலையிலேயே ஏஞ்சி ஏர் ஓட்ட போவாங்களாம். அந்த ஏர் ஓட்டுறதுக்காக மாட்டை ஓட்டிக்கிட்டு போகும்போது பாஞ்சாலாயா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இட்டு போவாங்களாம். எதுக்குன்னா ஏர் ஓட்டிட்டு ஒரு இடத்துல மாட்டை கட்டி போடும்போது அதை வந்து கவனமாக பார்த்துக்கிறதுக்காக அவங்க அப்பா அசந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாராம். அதை பார்த்துக்கிறதுக்காக பாஞ்சாலாயா போவாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து நீ போ வீட்டுக்குன்னதும் ஆயா வந்து சாப்பாட்டு வேலையை பார்த்துட்டு சாப்பாடு எல்லாருக்கும் அங்கே வேலை பார்க்குறவங்க அப்பா அம்மா எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்களாம். ஆயா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க வீட்டில் ரேடியோவோ டிவியோ எதுவுமே இல்லையாம். அப்போ வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறகு தான், அதாவது பதினோரு வயசில் ஆயாவுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. அந்த கல்யாணம் ஆகி போன பிறகு தான் மோட்டரில் போர் போடுறது இந்த மாதிரி. சின்ன பிள்ளையா இருக்கும்போது தண்ணி மொண்டு அவங்களுக்கு மாலா தான். அதே மாதிரி கல்யாணம் ஆகி அவங்க வீட்டிலேருந்து மருமகளாக போகும்போது தான் அங்கே போர் பைப்பு போட்டிருக்காங்க. அப்போ வந்து தண்ணிக்கு பஞ்சமே இல்லைன்ட்டு ஆயா சொன்னாங்க. ஆயா வந்து க அவங்க தங்கச்சிங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது அவங்க கல்யாணத்தை பார்க்க ஆயாவை அனுப்பலையாம். ஏன்னா வீட்டு வேலை கெட்டுடும், ஆயாவை வீட்டு வேலைக்காகவே வச்சுருட்டாங்களாம். அதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஆயா. அவங்க பசங்கள்லாம் அதுக்கப்புறமா பாஞ்சாலாயாவுக்கு குழந்தைங்க பிறந்து அந்த குழந்தைங்கள்லாம் அவங்க தங்கச்சி வீட்டில் தான் கொண்டு விட்ருக்காங்க. அவங்க தங்கச்சி தான் நல்லா வளர்த்தாங்களாம். பாஞ்சாலாயாவுக்கு வீட்டு வேலையே அதிகமாக இருந்துதாம். பாஞ்சாலாயா ஒரு பத்து வயசு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிவப்பாக ஒரு அக்கா இருந்திருக்காங்க. அவங்க வந்து பாஞ்சாலாயாவோட மூத்தவங்க. அவங்கள நல்லா படிக்க வச்சுருக்காங்க. படிக்க வச்சதும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஆளோட அவங்க போயிட்டாங்களாம். அதை பார்த்துட்டு பாஞ்சாலாயோட அப்பா இந்த மாதிரி தான் நம்ம பொண்ணும் செய்வாங்கன்ட்டு அவங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு பாஞ்சாலாயாவை படிக்கவே அனுப்பலையாம். அவங்க தங்கச்சியெல்லாம் நல்லா படிக்க வச்சுட்டு பாஞ்சாலாயாவை மட்டும் வேலைக்காக வச்சுக்கிட்டாங்களாம். அவங்கள வாசப்படியை கூட தாண்ட விடலைன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
பாஞ்சாலாயா அம்மா பிறந்த வீட்லேயே பாஞ்சாலாயாவும் கட்டி கொடுத்துட்டாங்க. அங்கே தான் பாஞ்சாலாயா வாழ்ந்திருக்காங்க. மாட்டு தரகு நடக்கிற இடத்துல பாஞ்சாலாயாவை ஒருத்தவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி சம்மந்தம் பேசிட்டாங்க. இதை கேள்விப்பட்டு பாஞ்சாலாயாவோட அம்மா எப்படி என் பொண்ணை இந்த மாதிரி அவருக்கு கொடுக்கலான்ட்டு சண்டை போட்டாங்க. அப்போ பாஞ்சாலாயாவுக்கு பத்து வயசு தான். அப்போ வந்து பாஞ்சாலாயா நான் எங்கள் மாமாவை தான் கட்டிப்பேன், நீ வாயை மூடுன்ட்டு அவங்க அம்மா வீட்டையே சண்டை போட்டிருக்காங்க. அப்போ வந்து அவங்க மாமா மேலே விருப்பமாக இருந்திருக்காங்கன்னா தாய் மாமான்ற முறையில் அவங்க சின்ன வயசில் அந்த கல்யாணம்னா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. கல்யாணத்தை அன்னைக்கு ஆயாவுக்கு நிறைய நகை போடும்போது அவங்க ஜாலியாக போட்டுக்கிட்டாங்களாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நகைனாலே ஒரு பிரியம் தானேன்ட்டு. அப்போ வந்து அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, கல்யாணத்தை பற்றியோ கல்யாண வாழ்க்கையை பற்றியோ எதுவுமே தெரியல. ஆயா நிறைய நகை போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கொட்டார பந்தல் இந்த தெருவுலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் கொட்டார பந்தல் அவங்க வயசுக்கு அவங்க நினைவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்கிட்ட சொன்னாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி எத்தனை நாள் ஆயா சாப்பாடு?
இருபது.
கொட்டார பந்தல் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் பிரிக்கலையாம். பல நாள் அந்த கல்யாண கொட்டாயிலேயே அவங்களுக்கு வந்து அப்படியே திருவிழா கோலமாக இருந்துச்சுலாம் அவங்க வீடு. அப்போல்லாம் மாட்டு வண்டி தானா, மாட்டு வண்டியில் தார்பாயா அது ஈச்சம்பாய் ஈச்சம்பாயை அப்படியே மடக்குன மாதிரி அதில் தான் பொண்ணழைப்புக்கு பொண்ணை இட்டுட்டு போவாங்களாம்.
ம் ஈத்தம்பாய்.
அதுக்கப்புறமா பொட்டி வண்டியாயா, பொட்டி வண்டி கட்டி பொண்ணழைப்புக்கு அவங்க மாமனார் வீட்டில் ரெடி பண்ணாங்களாம்.
ம்.
அதில் தான் பொண்ணழைப்பு, பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாத்துக்குமே அந்த பொட்டி வண்டியில் தான் பாஞ்சாலாயா போனாங்களாம். அப்போல்லாம் ரேடியோலாம் இல்லையா, மோளெல்லாம் வைப்பாங்களாம்.
மேளம் நிறைய
இப்போல்லாம் பண்ணுற மாதிரி அந்த தெருவுலேருந்து இந்த தெரு வரைக்கும் ஸ்பீக்கர் வச்சு பாட்டுலாம் போட மாட்டாங்களாம். ஆனால் நம்மளுக்கே பழைய நினப்புலாம் வந்துச்சுன்னா அந்த காலத்தில் நம்ம வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்கோன்ட்டு இப்போ தோணுது. பாஞ்சாலாயா வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மாலாம் இல்லையா, அவங்க சித்தப்பா வீட்டில் தான் வளர்த்து ஆளாக்கி பாஞ்சாலாயாவை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆயா அந்த காலத்தில் பெரிய பொண்ணாக ஆகலன்ட்டு கல்யாணத்தை மட்டும் பண்ணிட்டாங்கன்ட்டு அவங்க பெரிய மனுஷியாக ஆகிறதுக்கு பெரியவங்க எல்லாம் அரைப்படி சோப்பை தண்ணியில் கரைச்சி ஆயா வாயில் ஊற்றி குடிக்க வச்சுருக்காங்களாம். அதுக்கு பிறகு தான் ஒரு மாதம் கழித்து அவங்க பெரிய பொண்ணானாங்களாம். இதெல்லாம் என்னான்ட்டு எனக்கே தோணலை. ஆயா சொல்கிறதையும் நம்பாமல் இருக்கவும் முடியல.
மஞ்சள் தண்ணியா எங்க
மஞ்சள் தண்ணி வந்து ஆயா கட்டிக்கிட்ட வீட்டில் தான் கல்யாணத்துக்கு பிறகு பண்ணியிருக்காங்க.
சேரட்டில்.
காசி மாலை, ஒட்டியானம், ஆரம், நெக்லஸ்ஸு, வளையல், இன்னும் என்னென்னமோ ஆயா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு நூறு பவுனுக்கு மேலே அவங்களுக்கு கல்யாண சீராக வந்திருக்கு போல இருக்குது. ஆனால் எனக்கு தெரியல, ஆயா சொல்கிறது எனக்கு புரியலை. ஆயாவோட மாமனார் சொத்தே நூறு காணிக்கு இருக்குமா. இது வரைக்கும் பாஞ்சால ஆயாவை பற்றி சொன்னதுக்குல ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாஞ்சால ஆயாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.